எஸ்றா 5ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரம் மற்றும் சங்கீதம் 56 57 சில காரியங்களை வந்து நம்ம தியானிப்போம். இன்றைய நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை என்னவென்று சொன்னோமானால், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு சங்கீதம் 57:2 எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஆமென். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென், ஹல்லேலூயா. இதுல அதான் தாவீது சொல்றார், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஹல்லேலூயா. இந்த நாளின் வார்த்தை இதுதான். அப்போ நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த சூழ்நிலை, எந்த சூழ்நிலையில தாவீது இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்று பார்த்தோமானால், அந்த 57ஆம் சங்கீதத்துல அந்த கான்டெக்ஸ்ட் கொடுக்கப்பட்டு இருக்கிறது, அந்த பின்னணியம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. என்னன்னா, தாவீது சவுலுக்கு தப்பி ஓடி கெபியில் ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதபடிக்கு பாடின சங்கீதம். அப்போ தாவீதை வந்து கர்த்தர் அனாயிண்ட் பண்ணிட்டாரு. சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக நீதான் ராஜான்னு சொல்லி அனாயிண்ட் பண்ணிட்டாரு. ஆனாலும் கூட இன்னும் அந்த ராஜாங்கம் தாவீதுக்கு கொடுக்கப்படவில்லை. சவுல்ன்ற ராஜா அவன் என்ன பண்றான்னா, தாவீதை அழிப்பதையே ஒரே நோக்கமாக கொண்டு தன்னுடைய வேற எல்லா வேலையும் விட்டுட்டு தாவீதை வந்து விரட்டுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்ப மாம்சீகமான ஒரு ராஜா ஆவிக்குரிய தேவனால் நியமிக்கப்பட்ட ஒரு ராஜாவை விரட்டி வருகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இப்பொழுதும் இந்த ஆவிக்குரிய மனிதன் தாவீது நினைச்சா ஒரே நிமிடத்துல சவுல போட்டு தள்ளி இருக்கலாம். ஆனா இல்ல, நான் அப்படி செய்ய மாட்டேன். அவர் மேல் தேவனுடைய அபிஷேகம் இருக்கிறது, தேவனுடைய திட்டம் இருக்கிறது. சோ கர்த்தர் அவருக்கு என்ன முடிவை கொடுத்திருக்கிறாரோ அதன்படிதான் அவருடைய வாழ்க்கை அமைய வேண்டுமே தவிர நான் அதை கையில எடுக்க மாட்டேன் என்று சொல்லி கர்த்தருடைய திட்டத்துக்கும் சித்தத்துக்கும் அர்ப்பணித்து இவர் ஓடி ஓடி பதுங்குகிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இவர் எங்க போகிறான்னு சொல்லி பார்த்தோம்னா, கெபியில் போய் ஒதுங்குகிறார். சிங்கங்கள் வாழக்கூடிய கெபி. கெபி எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. நம்ம வீட்லயே ஜன்னல்லாம் சாத்தி இருந்ததுன்னா, ஃபேன் எல்லாம் ஓடலைன்னா நம்மளால இருக்க முடியுமா? இப்படிப்பட்ட ஒரு திறந்த வெளியில இருக்கிற வீடுகள்லயே இருக்க முடியாது என்றால் காடுகள்ல கெபி எப்படி இருக்கும் இல்ல? அதுக்குள்ள போய் பயந்து போய், அதாவது பயந்து மீன்ஸ் இந்த சவுல் தன்னை அழித்து விடக் கூடாது என்று சொல்லி தேவனுடைய திட்டத்தின் நிமித்தம் அவர் கெபியில போய் ஒதுங்குகிற ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். இதுக்கு முந்தின அதிகாரம் நாம் படித்த 56ஆம் அதிகாரத்தினுடைய அந்த பின்னணியத்தை பார்ப்பீர்களானால் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்த போது யோனாத் ஏலாம் ரிக்கோகிம் என்னும் வாத்தியத்தில் வாசிக்கும்படி தாவீது பாடி ராகத்தலைவருக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். தன்னுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலையுமே அவர் தேவனை பாடுகிறவராகவே இருந்தார். இவர் எந்த சூழ்நிலையில பாடுகிறார் என்று பார்த்தோமானால், பெலிஸ்தர் தாவீதை காத்தூரில் பிடித்த போது, இந்த தாவீது என்ன பண்றாருன்னா, சவுலின் கைக்கு தப்பி காத் என்ற ஊருக்கு வந்து போகிறாரு. அங்க போகும்போது அந்த மனிதர்கள் என்ன பண்றாங்க, சரி அங்கேயாவது போய் ஒதுங்கி இருக்கலாம்னு பார்த்தா நேரா ராஜா கிட்ட கூட்டிட்டு போயிடுறாங்க, புடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்தாங்க இதுதான் தாவீது, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 சொல்லி பாடினாங்களே, அவ்வளோ பெரிய கோலியாத் என்ற ராட்சசனை கொன்ற தாவீதை நாங்க புடிச்சிட்டோம், இவரை நீங்க கொன்றுங்கன்னு சொல்லிட்டு ராஜாட்ட போய் விடுறாங்க. இப்போ வந்து தாவீது என்ன பண்றாரு, ஒரு பைத்தியக்காரனை போல ஒரு சேஷ்டை பண்றாரு. பண்ணி அந்த இடத்துல இருந்து அப்படியே எஸ்கேப் ஆகி வருகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஏனென்றால் தாவீது இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்க வேண்டும், இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய திட்டம். அதற்கு தடையாக யார் யாரெல்லாம் புடிச்சிட்டு போறாங்களோ, எந்தெந்த மனிதனெல்லாம் இவருக்கு விரோதமாக, இந்த தேவ திட்டத்துக்கு விரோதமாக சிங்கத்தை போல இவர் சொல்றாரு பாருங்களேன், 4ஆம் வசனம் 57ஆம் சங்கீதத்துல, என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன், அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு கருக்கான பட்டயமுமாய் இருக்கிறது. இப்படி பட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம அனுபவிச்சிருக்கிறோமா? இதுல ஒரு பாதி அனுபவிச்சிருப்போம். அதுக்குள்ளேயே அப்பா என்னைய மாதிரி ஒரு ஜென்மம் அந்த உலகத்துல வாழ்றது ரொம்ப கஷ்டம், என்ன மாதிரி பிரச்சனை யாருக்குமே கிடையாது இந்த உலகத்துல, அப்படி என்னைய விட எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னே தெரியலன்னு சொல்லி நாம ரொம்ப சலித்து கொள்வோம் இல்ல? தாவீதுக்கு நேர்ந்ததுல ஒரு கால்வாசி கூட நமக்கு நேர்ந்திருக்காது. ஆமென், ஹல்லேலூயா. இப்ப பார்த்தோம்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்ல, சத்துரு வந்து விழுங்க பார்க்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. மனிதர்கள் சிங்கங்களைப் போல ஈட்டிகளும் பற்களும், அவர்களுடைய பற்கள் வந்து ஈட்டிகளும் அம்புகளும் போல, அவர்கள் நாவு கருக்கான பட்டயம் போன்ற வார்த்தைகளை பேசுகிற ஒரு சூழ்நிலை. அந்த மனிதர்களுக்குள்ளே நான் கிடக்கிற ஆண்டவரே அப்படின்னு சொல்றாரு. இது நிமித்தம் இந்த ராஜாவுக்கு பயந்து ஓடி வருகிறார். அதுக்கடுத்து சவுலுக்கு தப்பி இருக்கும்படியாக அந்த சிங்க கெபியில போய் இவர் தங்குகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். ஆனா அந்த சூழ்நிலையிலுமே அவர் என்ன சொல்லல, ஏன் ஆண்டவரே எனக்கு இவ்வளவு போராட்டம், போதும் ஆண்டவரே என்னை எடுத்துக்கொள்ளும் சொல்லிட்டு நம்மளாம் ஒரு டிசைனா ப்ரேயர் பண்ணுவோம் பார்த்தீங்களா? அப்படிலாம் அவர் பண்ணல. அவர் என்ன சொன்னார் பாருங்க, அல்லேலூயா. அங்கதான் அந்த தாவீதோட ஸ்பெஷாலிட்டியே இருக்குது. சங்கீதம் 57:2, எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். ஆமென். அந்த தேவனாகிய உன்னதமான தேவனை, அது ஒரு அப்ஜெக்டிவ் பாருங்களேன், அது எப்படி ஸ்பெஷலைஸ் பண்றாரு பாருங்களேன். ஆண்டவரை எவ்வளவு ரசித்து துதிக்கிறார். அந்த நேரத்துல கூட அவர் அந்த மனுஷன் என்ன பண்றாரு, கர்த்தரை தான் துதிக்கிறத பார்க்கிறோம். எனக்காக யாவையும் செய்து முடிக்க போறீங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. நாமும் கூட நமக்கு இப்படிப்பட்ட மக்கள் சிங்கங்களைப் போல, அவர்களுடைய பற்கள் ஈட்டியை போல, இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்ததுன்னா நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்ன? எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஏனென்றால் தாவீதுக்கு கர்த்தருடைய வாக்குத்தத்தம் இருந்தது. அப்ப இந்த வாக்குத்தத்தம் இது எல்லாத்தையும் நீங்க செஞ்சு முடிக்க ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அப்போ கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தங்களை இறுக புடிச்சுக்கணும். அதை விட்டுட்டு இப்படிலாம் சொன்னீங்க, ஒண்ணுமே நடக்கலையே, என்ன ஆண்டவரே நீங்க நம்ம பேசுறது. அவர் எப்படி சொல்றாரு பாருங்களேன், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். அது மட்டும் இல்ல, அவர் அதுக்கடுத்து சொல்றாரு பாருங்க, அழகா சொல்றாரு. சங்கீதம் 57:8 சொல்றாரு, என் மகிமையே விழி, ஏ தாவீது எந்திரிப்பா, வீணையே சுரமண்டலமே விழியுங்கள். ஏ வீணையே சுரமண்டலம் எந்திரி எந்திரி, எல்லாம் உன் சத்தத்தை காட்டு, கர்த்தரை துதி, அதிகாலையிலே விழித்துக் கொள்வேன். ஆண்டவரே ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். நாம கீர்த்தனம் பண்றோமா அவகீர்த்தி உண்டாக்குறோமான்னு ஒரு நிமிஷம் யோசித்து பார்ப்போம். மற்றவங்ககிட்ட பேசும்போது நானும் பிரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. வார்த்தையெல்லாம் கொடுக்குறாரு ஆண்டவர், ஆனா ஒண்ணுமே நடக்கல. இங்க தாவீதுக்கு நடந்ததா? நடக்கல. ஆனா அதற்காக நடக்காம போனதா? இல்ல. எல்லாவற்றையும் சிறப்பாய் சீரும் சிறப்புமாய் கர்த்தர் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்தார். தாவீதை விரட்ட, சவுல் தாவீதை விரட்ட விரட்ட தாவீதினுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலன் கொண்டது. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நான் கர்த்தரை விடவே மாட்டேன். கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயம் எனக்கு தூரமா இருப்பதாக நான் அந்தி சந்தி மத்தியான வேலையில துதிக்கிறாரு. ஒரு நாளைக்கு 7 தூரம் நான் துதிக்கிறேன் அப்படிங்கிறாரு. உம்முடைய அதிசயங்களை நினைச்சு நினைச்சு நான் துதிக்கிறேன் ஆண்டவரே, நீ எவ்வளவு பெரிய தேவன். ஏ காற்றே, கடலே, மரங்களே, சகல கேதுருக்களே, எல்லாம் துதியுங்க கர்த்தர். அவர் பாத்திரர், அவர் பாத்திரர். He is eligible, he is worthy to worship. நம்ம எல்லாரும் அவரை ஆராதிப்பதற்கு அவர் பாத்திரமானவர். நீ துதின்னு சொல்லிட்டு எல்லாத்த பார்த்து அப்படி துதிக்க சொன்னாரு. அதே மாதிரி அவர் என்ன பண்றாரு பாருங்களேன், ஆண்டவரே ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன், ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் தான் சொன்னாரே தவிர நம்மை மாதிரி புலம்பல் பாடல், ஐயோ எனக்கு அது நடக்கல இது நடக்கல, நம்ம வாயினாலேயே நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த கர்த்தர் வைத்திருக்கிற அந்த திட்டங்களை எல்லாவற்றையும் குலைத்து போடும்படியான வார்த்தைகளை பேசுகிறோம். இல்ல இல்ல, தாவீது இடத்துல இருந்து இதை கற்றுக்கொள்வோம். ஆமென். சிங்க கெபியில இருக்கிறான், அடுத்த வேளை சாப்பாடு கிடையாது, எந்த ஒரு விஷயமே நன்மையுமே கிடையாது. கெபிக்குள்ள என்னங்க இருக்கும்? இவர் நம்மள மாதிரி ஏதாவது சாப்பாடு ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டா போயிருப்பாரு. எதுவுமே இல்லாத சூழ்நிலை, அடுத்த வேளைக்கு எதுவுமே கிடையாது. ஆனாலும் அவர் என்ன சொல்றாரு பாருங்களேன், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமான தேவன் அவர். ஆமென். ஹல்லேலூயா. நமக்குள்ள இந்த விசுவாசம் பெருகட்டும். அதை அப்படியே அப்ளை பண்ணணும் நம்முடைய வாழ்க்கையில. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், சிங்க கெபியில இருக்கிற மாதிரி சூழ்நிலைகள், தனித்து விடப்பட்ட சூழ்நிலைகள், எதிர்காலம் அப்படியே ஒரு பெரிய கேள்விக்குறியாய் நின்று மிரட்டுகிற சூழ்நிலைகள் வந்தாலும் நாம சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன? எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவனையே நான் நோக்கி கூப்பிடுவேன் அப்படின்றதான். இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படியே நம்ம வந்தோம்னா, turn towards Ezra chapter 5 and 6. இங்க நம்ம பார்க்கும்போது அந்த அந்த காலகட்டத்துல இந்த பாபிலோன் இடத்துல சிறைப்பட்டு போன இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தர் அந்த பாபிலோன் தேசம்தான், கர்த்தரை வெறுக்கிற ஒரு தேசம்தான். ஆனாலும் தேவனை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுக்கிறத பார்க்கிறோம். தேவ ஆலயம் சீர்படுத்தப்பட்ட காலங்களை பார்க்கிறோம். தேவ ஆலயத்தை கட்டுவதற்கு எல்லாம் கிளம்புங்க, பொன்னையும் பொருளையும் எடுத்துக்கிட்டு கிளம்புங்கன்னு சொல்லி ராஜாவே வழி அனுப்பி வைக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இங்க அப்படி அவர்கள் மகிழ்ச்சியோடு வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அஸ்திபாரங்கள்லாம் போட்டாங்க. நேற்றுதான் நம்ம பார்த்தோம். அதுக்கு 2 எதிரிகள் வர்றாங்க. நாங்களும் வந்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை போல நாங்களும் வந்து கட்டுவோம், உங்கள் தேவனை நாடுவோம்னு சொல்றாங்க. இவங்க எல்லாம் பொய்யாக சொல்லி சேர்ந்து அவர்களை குழப்ப பார்த்த மனிதர்கள். உடனே இவங்க என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல நாங்களே கட்டிக்கொள்கிறோம் சொல்லும் போது, ஆலயத்தை நாங்க கட்டிக்கொள்கிறோம் சொல்லும் போது, இவங்க தேசாதிபதிட்ட லெட்டர்லாம் போட்டு, கம்ப்ளைண்ட் லெட்டர்லாம் போட்டு எல்லாம் பண்ணி என்ன பண்றாங்க, ஸ்டே ஆர்டர் வாங்கிறாங்க. கட்டாதபடிக்கு நிறுத்தி போட்டார்கள். ஆலயத்தின் காரியங்கள் கட்டப்படாதபடிக்கு நிறுத்தி போட்டார்கள். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் கூட கட்டப்படும் போது இப்படிதான் நிறுத்துவதற்கு நிறைய பேர் வருவாங்க. என்ன நீ எப்ப பார்த்தாலும் பிரேயர்ல உட்காந்துக்கிட்டு இருக்க, பைபிள் படிக்கிற, பிரேயர் பண்ற, நம்ம வீட்டு வேலைகள் எல்லாம் செய்தாலும் கூட, நம்முடைய பணிகள் எல்லாத்தையும் நேர்த்தியாய் செய்தாலும் கூட, நம்ம ஆத்துமா மகிழும்படி, நம்ம ஆத்துமா பரலோகத்தில் வாழும்படி நாம் செய்கிற இந்த ஆயத்தங்கள், நாம் செய்கிற இந்த பயன்படுத்துகிற இந்த நன்மையான காரியங்கள் மற்றவங்களுக்கு என்ன ஆகும், ஒரு எரிச்சலை உண்டாக்கக்கூடிய காரியமாக இருக்கும். நாங்களும் தான் பிரேயர் பண்றோம், நீ ரொம்ப ஓவரா பண்ற அப்படின்னு சொல்லுவாங்க. சினிமாவுக்கு போனா கூட ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. பக்கத்து வீட்டு அக்காவிட்ட போய் கதை பேசினாலும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. நீங்க பைபிள் எடுத்து உட்கார்ந்து பாருங்க, ஒரு மூலையில நல்லா நெடு முழங்கால் போட்டு ஜெபிச்சு பாருங்க, ரொம்ப ஓவரா பண்ற அப்படின்னு சொல்லுவாங்க. சோ மனிதர்களுக்கு வந்து நாம பொதுவாகவே ஆண்டவருக்குள்ளாக பலப்படுவது அவங்க வந்து விரும்ப மாட்டார்கள். ஆனா அதற்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஆமா ஆமா அவங்க எதனா சொல்லுவாங்க, இவங்க எதனா சொல்லுவாங்க, பைபிளும் வேணாம் பிரேயரும் வேணாம்னு இருந்து என்ன பண்ணிடக்கூடாது, அவங்களோட நரகத்துக்கு போயிடக்கூடாது. நாம ஜெபிக்கும் போது அவர்கள் நம்மோடு கூட வருவார்கள் பரலோகத்துக்கு. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம் குடும்பத்துக்கு நம்ம தான் ஆசீர்வாத வாசலாக இருக்க வேண்டும். இங்க நம்ம பார்த்தோம்னா எஸ்றா 5ஆம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆகாயும் சகரியா தீர்க்கதரிசி, 2 தீர்க்கதரிசிகளும் தீர்க்க தரிசனம் சொன்ன காலங்கள் அது. ஆனா அங்க வந்து ஸ்டே வாங்கியிருக்காங்க, ஆலயம் கட்டக்கூடாதபடிக்கு அங்க ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க. இந்த நேரத்துல 2 பேரை கர்த்தர் எழுப்புகிறார். யார்? செருபாபேல், யெஷுவா அப்படின்ற 2 பேரும் என்ன பண்றாங்க, கர்த்தருடைய ஆலயத்தின் காரியங்கள் இன்னும் வளரணும், அது முடிக்கப்பட வேண்டும், அதுல அநேகர் வந்து தேவனை ஆராதிக்க வேண்டும், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி வாஞ்சியோடு செயல்படுகிறத பார்க்கிறோம். ஆனா இங்க ராஜாவே இவங்களுக்கு எதிராக இருக்கிறார், அந்த தேசத்தின் குடிகள் இவர்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். ஆனாலும் அந்த உன்னதமான தேவனுடைய காரியத்துக்காக நான் நிற்பேன்னு சொல்லி அவ்வளவு எதிர்ப்புகளின் மத்தியிலும் நின்னாங்க இந்த செருபாபேலும் யோசுவாவும். இந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அந்த 2 பேர் வர்றாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தோன்னா தத்னாய் பொஸ்னாய் அப்படின்ற 2 பேர் வர்றாங்க. தத்னாய் பொஸ்னாய், பேரே சரியில்லை, ரெண்டுலயுமே டாக் டாக்னு வருது. ஓகே, நாயின்னு வருது பாருங்க. சரி, ஓகே. இந்த தத்னாய் பொஸ்னாய் என்ன பண்றாங்கன்னா இவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறாங்க. தேவனுடைய ஆலயம் கட்டப்படக்கூடாதுன்னு சொல்லி எதிர்த்து நிற்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இப்பொழுது இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த ராஜாவிடத்திலிருந்து ஒரு செய்தி வர ஆரம்பிக்கிறது. ஏன்னா இந்த ஆகாய் தீர்க்கதரிசி, சகரியா தீர்க்கதரிசி, இந்த தேவ ஜனங்கள் ஜெபிக்கிறாங்க. கர்த்தர் யாரை தொடுகிறார்? ராஜாவை தொடுகிறார். ராஜாவினிடத்திலிருந்து ஒரு செய்தி வருகிறது. என்ன வருதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தரியுவினிடத்திலிருந்து ஒரு இது செய்தி வருகிறது. அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது இவர்கள் யூதருடைய மூப்பரின் வேலையை தடுக்காதபடிக்கு அவர்களுடைய தேவனின் கண் அவர்கள் மேல் வைக்கப்பட்டிருந்தது. அதாவது தேவனுடைய கண் இவர்கள் மேல் வைக்கப்பட்டிருந்தது. இது நிமித்தம் தரியு ராஜாவிடத்திலிருந்து ஒரு செய்தி வருகிறத பார்க்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த 6ஆம் அதிகாரத்துல வருது. அவர் சொல்றாரு, 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் எஸ்ரால, அப்பொழுது தரியு ராஜா எழுதி அனுப்பினதாவது, இப்பொழுது நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற தேசாதிபதியாகிய தத்னாயும் சேத்தார் பொஸ்னாயும் ஆகிய நீங்களும் நதிக்கு அப்புறத்தில் இருக்கிற அப்பர்சாகியரான உங்கள் வகையரா யாவரும் அவ்விடத்தை விட்டு விலகி இருங்கள். எப்பா, இந்த வம்பு வழக்கு பண்ற நீ எல்லாம் என்ன பண்ணு, கொஞ்சம் விலகி இரு, போ, உன் டைம் முடிஞ்சிருச்சு, கிளம்பு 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 அப்படின்னு கிளப்பி விட்டாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, தேவனுடைய ஆலயத்தின் வேலையை அவர்கள் செய்யட்டும். யூதருடைய அதிபதியும் யூதரின் மூப்பரும் தேவனுடைய ஆலயத்தை அதன் ஸ்தானத்திலே கட்ட கடவர்கள். அவங்க ஆலயத்தை கட்டட்டும். அடுத்து வந்து அதற்கு வேண்டிய செலவுகள் எல்லாம் தாமதம் இல்லாமல் செல்லும் செலவு கொடுக்கப்பட வேண்டும். எப்படி பாத்தீங்களா? அப்படி வழிகள் திறக்கிறது, வாசல்கள் திறக்கிறது. ஆமென். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். அப்போ அவங்களுக்கு எல்லாமே கொடுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் சொல்றாரு, பரலோகத்தின் தேவனுக்கு சர்வாங்க தகன பலியிலே இட தேவையான இளங்காளைகள், ஆட்டுக்கடாக்கள், ஆட்டுக்குட்டிகள், கோதுமை, உப்பு, திராட்சரசம், எண்ணெய் முதலானவை தினம் தினம் அவர்கள் சொற்படி தாழ்ச்சி இல்லாமல் கொடுக்கப்பட கடவது. அவங்க எவ்வளவு சொல்றாங்களோ கொஞ்சம் கூட குறைக்காம எல்லாத்தையும் கொடுக்கணும். நீ பாருங்க, யாரு வந்து வம்பு பண்ணானோ அவனே கர்த்தருடைய ஆலயத்துக்கு எல்லாத்தையும் பொறுப்பாய் செய்யும்படியாக பெரிய ராஜாவிடத்திலிருந்து உத்தரவு வந்தது. ஏன்னா நாம் ஆராதிக்கிற தேவன் ராஜாதி ராஜா. அவர் அநேக கிரீடங்களை தலையிலே சூடின தேவன். இந்த பூமியின் ராஜ்யங்கள் எல்லா ராஜாக்கள் எல்லாம் அவருடைய ஆளுகையின் கீழே இருக்கிறாங்க. சோ அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆகவே அவர் சொன்ன உடனே தரியு ராஜாட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு இது வருது. அது மாத்திரம் இல்லை, இன்னும் ரொம்ப அருமையா இருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பின்னும் நம்மால் பிறக்கும் கட்டளை என்னவென்றால், தரியு ராஜா சொல்றாரு, எந்த மனிதனாவது இந்த கட்டளையை மாற்றினால் அவன் வீட்டிலிருந்து ஒரு உத்திரம் பிடுங்கி நடப்பட்டு அவன் அதில் தூக்கி போடப்படவும் அது நிமித்தமாக அவனுடைய வீடு குப்பை மேடாகப்படவும் கடவது. ஆமென். நீ இதுக்கு எதிர எவனாவது செஞ்ச உன் வீட்டுல இருந்து ஒரு உத்தரம், அந்த மெயினான உத்தரத்தை எடுத்துருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வீடு மொத்தமும் காலி, வீடெல்லாம் டட டட டடன்னு மொத்தமும் கீழே விழுந்துரும். அப்போ உன் குடும்பமே காலி ஆயிரும். அடுத்து என்ன ஆயிரும்? அந்த அதை வச்சு உன்னை தூக்கி போட்டுருவான், அதுல வந்து உன்னை தொங்க விட்டுருவான், அவ்வளவுதான் முடிஞ்சு, அவனுடைய வீடு குப்பை மேடு போல ஆகப்பட கடவது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை மாற்றவும் கெடுக்கவும் யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று சொல்லி வந்த போது இந்த தத்னாயும் பொஸ்னாயும் என்ன பண்றாங்கன்னா, அந்த தரியு ராஜாட்டிருந்து வந்த அந்த உத்தரவின்படியே சகலத்தையும் நேர்த்தியாய் செய்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆமென். அதுக்கடுத்து அவங்க மகிழ்ச்சியோடு ஆலயத்தை கட்டுறாங்க, பிரதிஷ்டை பண்ணாங்க, அவர்கள் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவர்கள் இருதயத்தை கர்த்தர் மகிழ்ச்சிப்படுத்தினார். அதோடு கூட ராஜாவின் அந்த அசீரியருடைய அந்த தேவனுடைய ஆலயத்தின் வேலையிலே பலப்படுத்தத்தக்கதாய் அசீரியருடைய ராஜாவின் இருதயத்தை அவர்கள் பட்சத்தில் சார்ந்திருக்க பண்ணினார். எஸ்றா 6:22 சொல்லப்படுது. அப்போ நாம தேவனை சார்ந்திருந்தோமானால் மற்ற எல்லாமே நமக்கு நம் பட்சமாய் சாரும்படி வளைக்க கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென். If we bend ourselves to God, the world will bend in front of us. நாம கர்த்தருக்கு முன்பாக நம்மை வளைத்து நம்மை முழுவதுமாய் தாழ்த்தினோமானால் இந்த உலகம் தன்னை நமக்கு முன்பாக வளைக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். ஆமென். நமக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். அப்படியே கண்களை மூடி செபிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவனுள்ள தேவனே, இந்த நாளிலும் கேட்ட அந்த வார்த்தைகளின்படி எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற கர்த்தர் எங்களோடு இருக்கிறீர் என்ற அந்த மகிழ்ச்சியோடு, அந்த உற்சாகத்தோடு, அந்த பலத்தோடு நாங்கள் இப்பொழுது இருக்கிற அந்த சிங்க கெபியை பார்க்காதபடிக்கு எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற தேவன் மேலே எங்க கண்கள் பதிய கடவுது. உம்மை நாங்கள் துதிக்கவும், மகா சபையிலே உம்மை ஸ்தோத்திரிக்கவும் அப்ப தாவீதை போன்ற அந்த இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க, எங்களை ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் மகிழ்ச்சி நாளாய், உற்சாகத்தின் நாளாய், பலத்தின் நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு ராஜா கேட்கிற நல்ல பிதாவே.